நம்ம பல்லடம் உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்துங்க கரெக்டாக 3 கிலோமீட்டரில் ஒரு 4 ஏக்கர் 30 சென்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த ரோடு 4 வழிச்சாலையாக போகுதுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 கிலோமீட்டருங்க. கட் ரோட் பேஸு, வடக்கு பார்த்த பூமிங்க. ஒரு 500லேருந்து 600 அடி தார் ரோட் பேஸ் வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தோப்பு, நல்ல விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. பிஏபி தண்ணி பாயுங்க, வாய்க்கால் தண்ணி, திருமூர்த்தி மலை தண்ணி பாயுங்க. நல்லா வடக்கு பார்த்து நல்ல ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிகிற பூமி தானுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 48 லட்சம் ரூபா கேட்குறாங்க. பேசும்போது குறைச்சி பேசலாங்க. சுற்றியுமே நல்ல செம்மண் பூமிங்க. எல்லாமே தோப்பு தானுங்க. தோப்பு மல்பெரி எல்லாம் போட்டிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273. கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.